இனிய உறவுகளுக்கு காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பந்தாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தெய்வம் நிர்மலா ஸ்படிகா குரிதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகி. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனி யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குருவே சர்வலோகானாம் பிசசே பவ ரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே, விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை வணக்கம். இன்றைய கோல்சாரம். திதி நவமி இரவு பத்து ஐம்பத்தைஞ்சு மணி வரை, பின்பு தசமி. நட்சத்திரம் கார்த்திகை இரவு ஏழு முப்பது மணி வரை, பின்பு ரோகிணி. நாமயோகம் பிராமியம் மாலை ஐந்து முப்பத்தி மூன்று மணி வரை, பின்பு ஐந்திரம். கரணம் கௌலவம் இரவு பத்து ஐம்பத்தைஞ்சு மணி வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஒன்று, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் மரண யோகம் முழுவதும். பாரசூலை தெற்கு மதியம் ரெண்டு மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஆறு நாற்பது மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பன்னெண்டு மணி. ராகு காலம் மதியம் ரெண்டு பத்து மணி முதல் மூணு நாற்பது மணி வரை. யமகண்டம் காலை ஆறு நாற்பது மணி முதல் எட்டு பத்து மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது நாற்பது மணி முதல் பதினொன்று பத்து மணி வரை. சிரார்த்த திதி நவமி. சந்திராஷ்டமம் சித்திரை சுவாதி. நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. லக்கணம் பூராடம் நான்கு, சூரியன் திருவோணம் நான்கு, சந்திரன் கார்த்திகை இரண்டு, செவ்வாய் புனர்பூசம் இரண்டு, புதன் திருவோணம் நான்கு, குரு ரோகிணி மூன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி ரெண்டு, சனி பூரட்டாதி ரெண்டு, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று, மாந்தி உத்திராடம் ஒன்று. சந்திரன் குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கன்னி கேது, லக்னம் மாந்தி தனுசு, சூரியன் புதன் மகரம், சனி கும்பம், சுக்கிரன் ராகு மீனம். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். நன்றி. சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.